இப்போ ஜின்கள் சாப்டர் முடிச்சிருச்சு. இப்போ அடுத்தது மனிதர்களுக்கு வருவோம். இப்போ மனிதர்களில் முதல் சீனியர் இப்போ யார்? யூதர்கள். நமக்கு முன்னாடி சமுதாயம் தானே, அவங்களுக்கு தானே அவன் சோதனை. நம்ம அவங்க ஃபஸ்ட்டு, ரெண்டாவது கிறிஸ்தவர்கள், மூணாவது சீக்வன்ஸில் நம்ம எல்லாருக்கும் அவன் சோதனை. அப்போ கஹஃப்ல வந்து ALLAH சொல்கிறான், கஹஃப் தான் வந்து தஜ்ஜாலுடைய பாதுகாப்புங்கிறான். ஸோ சோதனை என்னவா இருக்கும், தஜ்ஜால் என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்தே புரிஞ்சுக்க முடியும். நிச்சயமாக நாம் இப்பூமியின் மீதுள்ள அனைத்தையும் அதற்கு அலங்காரமாக ஆக்கியுள்ளோம். இவர்களில் மிகவும் சிறந்த செயலை செய்பவர் யார் என்று இவர்களை சோதிப்பதற்காக. ALLAH என்ன பண்ணியிருக்கான், இந்த பூமியில் இருக்கிறத அலங்காரம் ஆக்கியிருக்கான். இந்த அலங்காரம் வந்து எதுக்கு அப்படின்னா சோதனைக்காக அப்படிங்கிறான். இப்போ இது வந்து தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாக்கக்கூடிய வசனங்கள்ல ஒரு வசனம். அப்போ இந்த முதல் 10 வசனங்கள் நீங்கள் ஓதிங்க, தஜ்ஜாலுடைய ஃபித்னாலேருந்து தப்பிச்சிருவீங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா துனியாவுடைய ஃபித்னாவை தான் இது குறிக்குது. இது ஒன்றும் பெருசாக ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. தஜ்ஜாலுடைய ஃபித்னாங்கிறது நான் ஏற்கனவே நமக்கு இருக்கிற ஃபித்னா தான். ஏற்கனவே நமக்கு இருந்த ஒரு குடிசை வீடு ஆசை வந்து அது வந்து காங்கிரீட் வீடு ஆசையாக அவன் காட்டுறான். ஏற்கனவே நமக்கு இருந்த சைக்கிள் வாங்க இருந்த ஆசையை வந்து இப்போ கேடிஎம்மாக மாற்றிருக்கான், அவ்வளோதான். சைக்கிளுக்கே அப்படி உருகி உருகி அந்த சைக்கிளில் உட்காந்துட்டு போனான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா இப்போ கேடிஎம் புருண்டு நம்ம முன்னாடி ஒருத்தன் வீலிங் விட்டு போவான். அப்போ போனோன்னா நம்ம முன்னாடி ஒரு ஃபெராரி அப்படி போகும். இது வந்து இதுதான் தஜ்ஜால் வந்து பண்ணுறான். அதனால தான் ரசூல்லா ரொம்பலாம் நம்மளை பற்றி தஜ்ஜாலை பற்றிலாம் பயப்படல. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உள் விவகாரங்கள் தான் உங்களை நரகத்துக்கு அதிகமாக கொண்டு போகுங்கிறது தான் ரசூல்லா கவலைப்பட்டிருக்காங்க. நீ சுன்னத் ஜமாத்துன்னு இருந்துக்கிட்டு நீ அந்த இவனை நீ தௌஹீத்வாதின்னு சொல்லிட்டு அவனை கபர் வணங்கிட்டு அவனை இதில் தான்டா நீங்கள் காலியாவீங்கன்ட்டு ரசூல்லா கரெக்டாக நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதில் தான் நம்முடைய எனர்ஜியும் வேஸ்ட் ஆகுது. இறுதியில் நிச்சயமாக நாம் இவை அனைத்தையும் வெற்றுத்திடலாக ஆக்கிட இருக்கிறோம். இந்த ஜீனத்தை ALLAH மறுபடியும் அழிச்சிருவாங்கிறோம். அப்போ இதுதான் சோதனை, தஜ்ஜாலுடைய சோதனை. இது எப்படியெல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகுது? யூதர்களுக்கு எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆகுது, கிறிஸ்தவர்களுக்கு எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆகுது, முஸ்லீம்களுக்கு எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆகுது? இதை பற்றி அல்லாமா இக்பால் பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை கூட சொல்லியிருப்பார், காஃபரோ மூமின் அப்படின்னு. கல் சாஹிலே தரியா பே கஹா முஜ்சே கிசர்னே. நேற்று கிலர் அலைஹிஸ்ஸலாம் வந்து கடற்கரை ஓரத்தில் பார்த்தேன். தூ டூன் ரஹா ஹை சமே அஃப்ரங்கா தரியா, அதாவது நீ ஐரோப்பியர்களின் விஷத்துக்கு முறிவை தேடிட்டு இருக்கிற, அதுக்காக தான் அதானே தேடிட்டு இருக்கிற இக்பால், இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கிளர் வந்து என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஐரோப்பியர்களின் விஷத்துக்கு மருந்தாக என்னிடம் ஒரு யோசனை உள்ளது, அது வாளை விட கூர்மையானது. இவங்களை எப்படி ஜெயிக்கணும் தான் நீ பார்க்குறா, வாளை விட கூர்மையான ஒரு ஆயுதத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன் அப்படிங்கிறார். என்ன சொல்றாருன்னா, காஃபிர்கிய பெஹச்சானுக்கே ஆஃபாக்குமே கும் ஹை, காஃபிருடைய அடையாளம் படைப்புகளிடம் சரணடைந்து அதில் தொலைந்து போவது. இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுல தொலைஞ்சு போய் உலகமே இந்த மெட்டீரியல் தான். பொருள் திரட்டும், அல்ஹா குமுத்த காசு இருக்குல்ல, பொருள் திரட்டும் ஆசை, அதில் விழுந்து விடுவதுதான். மூமின் கிய பெஹச்சான் கே கும் உஸ்மே ஹை ஆஃபாக், மூமினுடைய அடையாளம் என்ன என்றால் படைப்புகள் அவனிடம் சரணடையும். அது ரசூலா அதை சொன்னாங்க, நீங்கள் ஆசைப்பட்டு போறது, ஆசைப்பட்டு போனீங்கன்னா துனியா உங்களுக்கு கிடைக்காது, நீங்கள் ஆசைப்படாதீங்க, துனியா உங்களுக்கு இழிவடைஞ்சு வரும். இதே விஷயம்தான். அப்போ உலக ஆசையை நாம் என்ன பண்ணணும், கட்டுப்படுத்தணும். இதுதான் தஜ்ஜாலோட ஹலாலான முறையில் எவ்வளோ அடைய முடியுமோ, எவ்வளோ நம்ம அதாவது நம்ம தீனுக்கு ஒதுக்குற நேரத்தை ஒதுக்கணும், செலவு பண்ணுற அளவுக்கு செலவு பண்ணணும். இது பண்ணிட்டோம்னா தஜ்ஜாலுடைய ஃபித்னாலிருந்து நாம சேஃப்.
புரியுதுங்களா? அப்போ quran உக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது தான் quran இல் வந்து இக்காமத்து தீன் என்னன்னு ஸ்பெண்ட் பண்ண முடியும், யார் சொல்கிறது கரெக்டு தப்புன்னு பேச முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா நம்மளை எதிர்க்கக்கூடியவர்கள் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீச் கேட்டுக்க மாட்டாங்க, அவ்வளோ பெருசாலாம் கேட்க முடியாது அப்படிம்பாங்க, அவ்வளோ பெருசாலாம் 1.5 மணி நேரம்லாம் உட்காந்து கேட்க முடியாது, சும்மா இவ்வளோ லென்த் லென்த்து அனுப்பிட்டே இருக்கீங்க, பார்க்க முடியாது. அப்போ quran மட்டும் லென்த் லென்த்தாக தான் 6000 வசனம் படித்தா தான் ஒரு தடவையாக படிச்சிருப்பீங்களா லைஃப்பில்? 6000 வசனமும் வந்து ஒவ்வொரு வசனமும் வந்து என்ன தான் பேசுதுங்கிறது ஆஸ் it is எடுத்து நம்ம பார்த்துருக்குறோமா? விளக்கத்தை தேடி இருக்கோமா? அதெல்லாம் இல்லை. ரேஷன் கார்டுக்கு 5000 ரூபா தராங்க அப்படின்னா அதுக்கு விளக்கம் தேடுவோம். எந்த ரேஷன் கார்டுக்கு? சீமன ரேஷன் கார்டுக்கா, அரிசி ரேஷன் கார்டுக்கா, சக்கரை ரேஷன் கார்டுக்கா, அந்த ரேஷன் கார்டுக்கா தேடுவோம். அது விளக்கம் தேடி அது வந்து எந்த மாதம் தராங்க, இந்த மாதமா, எத்தனாம் தேதிக்குள்ளே அப்ளிகேஷன் பண்ணணும், அதில் என்னென்ன அதுக்கு இதுவும் என்னது விழிப்புணர்வும் பள்ளிவாசல் ஒட்டி விடுவாங்க. தவறாமல் ஃபார்ம் ஃபில் பண்ணி 5-5,000 ரூபா வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படிம்பாங்க தஜ்ஜால். ஆமாம், கையெழுத்து இங்கே வாங்கணும், அங்கே வாங்கணும், மதரசால் வாங்கிக்கங்க. சிஏக்கு வந்துச்சுன்னா எப்படி ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும், நீங்கள் தெரியுதா? அப்போது இதுதான் தஜ்ஜாலுடைய ஃபித்னா. நம்ம ஒன்றும் பெருசாக தஜ்ஜாலை வந்து நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. இந்த ஃபித்னால தான் அலி ரலியல்லாஹு காலத்தில் நடந்துச்சு. பொருளுடைய ஃபித்னா தானே இந்த உலக. அதை ரசூலா என்ன சொன்னாங்க, இந்த பதவிக்காக போட்டி போட்டு அடிச்சுங்க. அப்புறம் என்ன வந்து குலப்பெருமை, பனு உமையாக்கள் நாங்கள் தான் வந்து பனு ஹாஷிம்களை விட சிறந்தவங்க. அப்போ பனு ஹாஷிம்களை அடித்து காலி பண்ணாங்க. அது யார்? ரசூல்லாவுடைய வாரிசாக இருந்தாலும் என்ன பண்ணாங்க, பனு ஹாஷிமை இது பண்ணாங்க. அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தவங்க யார்? பதவிக்காகவும் பணத்துக்காக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. விலைக்கு வாங்கப்பட்டாங்க, மிரட்டியோட ஒடுக்கப்பட்டாங்க. ஹுஜூர் பின் அதி கொல்லப்பட்டார். இதுக்கெல்லாம் யார் பதில்? இது வரலாறு, நீங்கள் மறைச்சிட்டுலாம் ஒன்றும் போக முடியாது. அப்போ தஜ்ஜாலுடைய ஃபர்ஸ்ட் ஃபித்னாவே அது. ரசூல்லா சஹாபாக்கள் இருக்கும் போதே மாலுடைய முஹப்பத்தை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல. இவர் சையத் குதுப் வந்து எழுதுறாரு அவருடைய புக்கில், இஸ்லாமிய வரலாறுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு புக், அது சரியா ஞாபகம் இல்லை. அவர் எழுதுறாரு அபுபக்கர் உமருடைய ஆட்சி அதெல்லாம் சொல்லிட்டு அலியுடைய ஆட்சி வரும்போது அவர் எழுதுறாரு, அலியுடைய ஆட்சி நீங்கள் பார்க்கும்போது ஏதோ இவர் வந்து சரியாக ஆள தெரியாது, ஒன்றும் பெருசாக வெற்றிகளை குவிக்கல, இப்படிலாம் நீங்கள் நினைக்கிறீங்க, இப்படிலாம் யாருக்கா இருந்தாலும் தோணும், என்னை கேட்டால் இருக்கிறதுல பெஸ்ட் ஆட்சி இதுதான். அவர் அந்த மாதிரி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அலி ரலியல்லாஹு ஆட்சி தான் நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா அலி ரலியல்லாஹுடைய ஸ்டேட்மெண்ட் ஒன்று எடுத்து அதில் போடுறாரு. அவர் சொல்றாரு, மாயா ஜெயிக்கிற வழி என்னன்னு எனக்கு தெரியும், அவரை விட நான் தந்திரக்காரன். ரசூல் யார் சொல்றாரு? அலி ரலியல்லாஹு சொல்றாரு, அவரை விட தந்திரக்காரன். யார் யாரை வச்சு அவரை தூக்கணும், யாருக்கு பதவி கொடுத்தா யார் வந்து என் கூட சேருவாங்க, யார் எவ்வளோ பண்டு கொடுத்தா எந்த குலம் வந்து எனக்கு உதவி செய்யும், இதெல்லாம் வித்தையும் எனக்கு நல்லா தெரியும். இப்படி குறுக்கு வழியில் போய் நான் ஜெயிக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை, நான் நேர் வழியில் தான் நான் முயற்சி பண்ணுவேன், அதுக்காக இது என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இதுதான் தஜ்ஜாலுடைய அந்த ஃபித்னா. அந்த டைமில் ரசூல்லாவுடைய தீன் நாசமாக்கினவங்க எல்லாரும் நாளைக்கு மறுமையில் ஹவுலுல் கௌசர்ல வரணும்னு தெரியும். ரசூல்லா சொல்கிறாங்களே, நான் சிலரை அடையாளம் கண்டு கொள்வேன், இவர்கள் தான் என்னுடைய தோழர்கள்ன்ட்டு. அப்போ தடுக்கப்படுவாங்கம்பாங்களே, அப்போ தெரியும் உண்மையிலே தோழரா, சஹாபியா, உம்மத்தியா, என்ன நம்ம டெஃபினேஷன் சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க, அவங்களும் சொல்லட்டும். ரசூல்லா வரும்போது தெரியும். தண்ணி அங்கிருந்தாலும் வாங்கி ஆகணும், கூட இவர் தான் மொதல் தண்ணி இவருக்கு தான் ஆகிப்போச்சு, இவர் அது கிடையாது, அது வேணா கேரண்டி. யார் மொதல் ஆள் தண்ணி குடிக்கிறாள் யார்? அலி ரலியல்லாஹு. அவரை தடுக்க முடியாது, ஹசனையும் தடுக்க முடியாது, ஹுசைனையும் தடுக்க முடியாது, ஃபாத்திமாவும் தடுக்க முடியாது, நீங்கள் அந்த ஃபேமிலியவே தடுக்க முடியாது. தனி ஃபேமிலியாக சொர்க்கத்திலே ஒட்டுக்கா இருக்கக்கூடிய ஃபேமிலி. அப்போ அன்னைக்கு வந்து ALLAH வச்சுட்டான் மிகப்பெரிய ஒரு சோதனை, தஜ்ஜாலுடைய ஃபித்னாக்கள்ல முதல் ஃபித்னா.
அதை அவன் வந்து எப்படி ப்ளே பண்ணுறாங்கிறது தெரியாது. தஜ்ஜாலுடைய ஃபித்னா பொறுத்த வரைக்கும் இப்போ கரண்ட்ல அப்போ இருந்தே கரண்ட்ல இருந்தே இருக்கு. ரசூலா சொல்றாங்க, சின்ன பேர் எல்லா ஃபித்னாவும் தஜ்ஜாலுடைய தானே. அவனுடைய வெளிப்படுதல் ஒரு ஃபித்னா இருக்கு. இது எப்போ நடக்கும் அப்படின்னா அது எண்டில் நடக்கும். இது வந்து நமக்கு அவ்வளோ எஃபெக்டிவான மேட்டரே கிடையாது. தஜ்ஜால் வெளிப்படுவான் பாருங்க, வெளிப்பந்ததுக்கு அப்புறம் தான் அவன் வந்து இந்த ஊருக்கு போவான் அந்த ஊருக்கு போவான். ஆல்ரெடி அவனுடைய டூர், வேர்ல்டு டூர் முடிஞ்சிருச்சு. உலகம் முழுவதும் அவனுடைய கண்ட்ரோலில் இன்னைக்கு வந்து கடவுளற்ற உலகம். இன்னைக்கு வந்து எந்த நாட்டிலையும் கடவுளுடைய சட்டங்கள் பின்பற்றப்படுவது. இப்போ தான் மானிட்டரி சிஸ்டமில் போய் நாங்கள் தங்கத்தையும் வெள்ளியையும் வந்து எக்காலத்து கொண்டும் நாணயங்களாக பயன்படுத்த மாட்டோம்னு கையெழுத்து போட்டால் அது என்னது? ALLAHவுடைய நேரடி குஃபுர் தானே. அப்போ தஜ்ஜால்லாம் வந்து நம்மளுக்கு எடுக்கிற அளவுக்கு நாம ஒர்த்து கிடையாது. அவன்லாம் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டான், புரியுதுங்களா? நம்மள மாதிரி ஆட்கள் பின்னாடிலாம் அவன் டைம் வேஸ்ட் பண்ணி அவனுக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு. அவன் ஆல்ரெடி அவன் மிஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஒன்றும் சில்லற சும்மா கொஞ்சம் அங்கங்கே மிச்ச சொச்சம் பேர் ALLAH சொல்கிறான்ல, அந்த இப்லீஸ் வந்து சொல்கிறான்ல, எல்லாரையும் நான் வழி கெடுத்துருவேன் என்னுடைய அடியார்களை தவிர, குறிப்பிட்ட சிலரை தவிர அப்படின்னு. அந்த மாதிரி தான் ஒரு சொற்ப கூட்டம் தான் தப்பிச்சிருக்காங்க. அப்போ இன்னொரு ஹதீஸும் நமக்கு மிக டேஞ்சரான ஒரு ஹதீஸ் ரசூல்லா சொல்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். ஒரு சூரிய கிரகணத்தன்று nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்துவிட்டு தங்கள் உரையில் ALLAHவை புகழ்ந்துவிட்டு, எனக்கு இதுவரை காட்டப்படாத சொர்க்கம் நரகம் உட்பட அனைத்து பொருட்களையும் இந்த இடத்திலேயே கண்டேன். மேலும் நிச்சயமாக நீங்கள் உங்கள் மண்ணறைகளில் மசீஹுத் தஜ்ஜால் என்பவனின் குழப்பத்துக்கு நிகரான சோதனைக்கு உள்ளாக்கப்படுவீர்கள். கபூர்ல உங்களுக்கு இதே அளவுக்கு ஒரு சோதனை இருக்கு. தஜ்ஜாலுடைய குழப்ப, தஜ்ஜால் லைவ்ல வந்தா எவ்வளவு சோதனையோ அவ்வளவு தூரம் சோதிக்கப்படக்கூடிய ஒரு கேள்வி அங்க இருக்கு. அப்போ மண்ணறையில் அடக்கம் செய்யப்பட்டவரிடம் இந்த மனிதரை பற்றி உமக்கு என்ன தெரியும் என்று கேட்கப்படும். ஒரு ஆளை காமிச்சு இந்த ஆளை பற்றி உனக்கு என்ன தெரியும்னு கேட்கப்படும். எங்களிடம் நேர்வழியையும் தெளிவான சான்றுகளையும் கொண்டு வந்தார்கள், நாங்கள் ஏற்று நம்பி பின்பற்றினோம் என்று கூறுவார். அவர் என்ன சொல்வார்? எங்கிட்ட நேர்வழி கொண்டு வந்தார், தெளிவான சான்றுகள், அந்த நேர்வழியை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிற அந்த வலிமையும் கொண்டு வந்தார், வழிமுறையும் கொண்டு வந்தார். நாங்கள் அவர் என்ன பண்ணோம்? ஏற்று புகழ்ந்தோம்ல, பின்பற்றினோம், ஏற்று அவர் வாழ்க்கையில் அப்படி நாங்கள் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போது நல்லவராய் நீர் உறங்குவீராக என்றும், நிச்சயமாக நீர் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இத்தகைய உறுதியான நம்பிக்கையுடையவராக இருந்தீர் என்றும் நாங்கள் அறிவோம் என வானவர்களால் கூறப்படும். இது ஆச்சு. ரெண்டாவது, நயவஞ்சகன் அல்லது சந்தேகத்துடன் நம்பி இருந்தவன். இந்த இடத்துல காஃபிர்னு குறிப்பிடவே இல்லை, முஸ்லீம்களை தான் குறிப்பிடுது. எனக்கு எதுவும் தெரியாது, மக்கள் அவரை பற்றி ஏதோ சொல்லிக் கொண்டிருக்க கேட்டிருக்கிறேன், எனவே நானும் அது போன்று கூறினேன். இவனும் லா இலாஹ இல்லல்லாஹ் mohammed ரசூலுல்லாஹ் சொன்னேன். எல்லாரும் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொன்னாங்க, நானும் கலிமா சொன்னேன். மக்கள் அதானே சொல்லிட்டு இருக்காங்க, இவர் mohammed ALLAHவுடைய தூதர்னாங்க, மக்கள் ALLAHவுடைய தூதர். மற்றபடி அவர் என்ன பண்ணாரு, அவர் ஏது லைஃப், அவர் லைஃப்ல என்ன நடந்துச்சு, ஹிஜ்ரத்துடைய ஃபர்ஸ்ட் வருஷம் எங்கே போனார், ரெண்டாவது வருஷம் எங்கே போனார், அதெல்லாம் நமக்கு தெரியாத மேட்ருங்க. நமக்கு ஹஜ் உம்ரா செய்ய கற்றுக் கொடுத்தாரு, நமக்கு தொழுகை கற்றுக் கொடுத்தாரு, என்னை எவ்வாறு தொலைக்கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள்னாரு. அதுதான் எங்கள் இது. அதுக்கு மீதி விளக்கங்கள்லாம் எங்களுக்கு அந்த உலமாக்கள் சொன்னாங்க. எங்கள் வாழ்க்கையில் வந்து இப்படின்னா மதச்சார்பின்மை தூக்கி பிடிங்கன்னா அது மாநாடு போனால் அந்த மாநாடு போஸ்டர் ஓட்டணும், கொடி கட்டணும், பஸ்ஸுக்கு ஆள் திரட்டணும், கூட்டத்தை சேர்த்தணும், இதெல்லாம் பண்ணணும். எனவே நானும் அது போன்று அவர் என்ன ஊரில் என்ன பேசிக்கிட்டாங்களோ அதே தாங்க நானும் பேசினேன். இது வந்து நான் muslim கிடையாது, அவங்களுக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது.
இவரை பற்றி இப்போ நபிகள் நாயகம் யார், mohammed யாருன்னு நீங்கள் வேணா ஒரு மைக் வச்சுட்டு ஒரு சர்வே எடுங்க, நீங்கள் யார் லீட்டி வேணும், நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, டோட்டலாகவே தெரியாதுன்றவாங்க. mohammed தெரியும், இப்படி அவரை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க, நானும் அதான் சொன்னேன் அப்படின்னு muslim தான் சொல்லுவோம். இது வந்து அதுதான் எனக்கு அறிவிக்கப்பட்டது என்று சொல்லுவார். எனவே நானும் அது போன்று கூறினேன் என்பான் என எனக்கு அறிவிக்கப்பட்டது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். இது ஒவ்வொருத்தரும் கபூரில் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை. இது புகாரில் 150 நிறைய இடத்துல இந்த ஹதீஸ் muslim ல இருக்குது, புகாரில் இருக்குது. அப்போ தஜ்ஜாலுடைய சோதனைங்கிறது இக்காமத்து தீன் தான், ALLAHவுடைய தீன். இன்னைக்கு வந்து ALLAHவை வந்து விட்டுட்டு நம்ம வேற ஒரு கடவுளை கும்பிட வைக்கிறதெல்லாம் இன்னைக்கு வந்து இம்பாசிபிள். யாருனாலையும் பண்ண முடியாது. சிலை வழிபாட்டுக்கெல்லாம் muslimகளை வந்து தள்ளவே முடியாது. ஆனால் குஃபுரில் தள்ள முடியும். என்ன, ரசூல்லாவுடைய பணியை நிராகரிக்க முடியும். ரசூல்லா அப்படி ஒரு பணி செய்யவே இல்லை, எங்களுக்கு அது கடமையே இல்லை, எங்களுக்கு காட்டித்தரவே இல்லை. அதான் அங்கே மறுமை இதில் வரும் சூரத்துல் ஃபுர்கான்லேயே. அந்நாளில் வானத்தை பிளந்து கொண்டு ஒரு மேகம் வெளிப்படும், மேலும் வானவர்கள் கூட்டம் கூட்டமாக இறக்கி வைக்கப்படுவார்கள். அந்நாளில் உண்மையான ஆட்சி அதிகாரம் ரஹ்மானுக்கே, கருணை மிக்க இறைவனுக்கே உரியதாகும். இந்த இடத்துல மறுபடியும் பாருங்க, உண்மையான ஆட்சி அதிகாரம்னு பேசுறேன். நல்லா வானம் வரும், உண்மையான ஆட்சி என்னன்னு அப்போ தெரியும். மேலும் அது இறை நிராகரிப்பாளர்களுக்கு மிக கடினமான நாளாக இருக்கும். இந்த குஃபுர்ல இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு மிக கடினமான நாளாக இருக்கும். மேலும் அந்நாளில் கொடுமை புரிந்த மனிதன் தன்னுடைய கைகளை கடித்தபடி கூறுவான், அந்தோ நான் இந்த இறை தூதருக்கு துணை புரிந்திருக்க கூடாதா, இவருடைய வேலையில நான் பங்கெடுத்திருக்க கூடாதா, நம்பி இருக்க கூடாதா, இவருக்கு களிமா சொல்லி இருக்கக்கூடாதா, ஏகத்துவத்தில் இருந்திருக்க கூடாதா, அதெல்லாம் பேசல, நான் இவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அதே கேள்வி தான் கபூர்லையும் பாருங்க, இவரை பற்றி என்ன சொல்றா சொல்லு, ஒப்பீனியன் என்ன ஒன்று. அவர் இந்த வழியில் போனார், நாங்கள் இந்த வழியில் போனோம், அந்த மாதிரி கிடையாது. இதுதான் சொல்லுவோம், ஐயோ எனது துர்பாக்கியமே, நான் இன்ன மனிதனை நண்பனாக்காமல் இருந்திருக்க கூடாதா, நாசமாக போனோம். இந்த குரூப் சேர்ந்து தாண்டா நாசமாக போனோம். எல்லாரும் சேர்ந்தாங்க, போட சொன்னாங்க, இந்த மாநாடு நாங்கள் அந்த மாநாடு நாங்கள் ஜாலியாக போனோம், ஜாலியாக வந்தோம், ஜாலியாக சுற்றினோம், ஜாலியாக போச்சு, அப்படியே நாசமாக போச்சு. நான் அவனுடைய வழிகேட்டுக்கு பலியாகி என்னிடம் வந்த அறிவுரையை ஏற்காமல் விட்டு விட்டேன். வந்துச்சு, quran ல சொன்னாங்க, கரெக்டாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த கவுண்டர் கொடுத்தாங்க, இந்த கவுண்டர் கொடுத்தாங்க. நான் ஒரு வாட்டி ரீசெக் பண்ணியிருந்தேன்னா மாட்டியிருக்குமே, தெரிஞ்சிருக்கும், சரியாக தான் இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் இவர்கிட்ட டிகிரி இல்லை, சரியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாரும் அதான் நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க. ஆமாம் ரசூல்லா கலீஃபா, ஆமாம் கலீஃபா, அபுபக்கர் கலீஃபா, உமர் கலீஃபா, நாங்கள் ஆனால் மனராட்சி கரெக்டாக கரெக்டு.